ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் போகிறது வந்து மூணாறு, கேரளாவில் இருக்கிறது, இடுக்கி மாவட்டம். சுற்றுலா தலத்தில் வந்து தென் தென்னிந்தியாவில் வந்து ஒரு சிறந்த தலமாக மூணாறு இருக்குது. மூணாறில் எடுத்த உடனே இந்த ஒரு ஃபால்ஸு, சின்ன ஃபால்ஸு. இதில் வந்து நீங்கள் குளிக்கலாம் முடியாது. உங்களுக்கு இந்த மாதிரி மக்கள் வந்து எடுக்கிற மாதிரி செல்ஃபி எடுத்துக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சுற்றுச்சூழல் வந்து அருமையாக இருக்கும். பேக்கு பேக்ரவுண்ட் வந்து வீடியோவுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபோட்டோகிராஃபிக்கும் நல்லாயிருக்கும். இது ஒரு அருமையான இடம். இந்த இடத்தோட பேர் பெரிய கனால். இது முடிஞ்ச உடனே இது வந்து ஆனையிறங்கல். இந்த இடத்தோட பேர் வந்து ஆனையிறங்கல். ஏன் ஆனையிறங்கல்னு பேர் வந்துச்சுன்னா, இந்த லேக்குக்கு அந்த பகுதியில் லேக்கில் வந்து போட்டிங் வந்து அளவுக்கு அதிகமாக போகும். மக்கள் வந்து boating, speed boating, normal boating போவாங்க. இப்போ வந்து அடுத்தது நீங்கள் பார்க்குறது வந்து இதுலேயே மூணாறுலேயே வந்து பொட்டானிக்கல் கார்டன் சொல்லி ஒரு இடம். இந்த குரூப்ஸில் தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த தம்பிங்க தான் இன்றைக்கி வண்டி எடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கி எடுத்தது வந்து இனோவா கிறிஸ்டா. இவங்களோட தான் நம்ம ட்ரிப்புக்கு வந்திருக்கிறோம். நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது இவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்கிற இடம் வந்து பொட்டானிக்கல் கார்டன், கவர்மெண்ட்டோட இடம். நல்லா சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அருமையான இடம், நல்ல வியூஸ், நல்ல டைம் பாஸிங் போகும். ஈவினிங்கில் ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு போனீங்கன்னாக்கும் உங்களுக்கு டைம் பாஸிங் வந்து அருமையாக இருக்கும். இந்த இடத்துல நல்லாவும் இருக்கும். உள்ளே வந்து பொழுதுபோக்குக்குன்னு நிறையா ஏற்பாடு பண்ணி வச்சுருக்குறாங்க. நைட்டில் லைட்டிங்ஸு, கேம்ஸு, சில்ட்ரன்ஸ் பார்க்கு எல்லாமே இருக்குது. கொஞ்சம் ஜாலியாக பொழுது போகும். போனீங்கன்னா, உள்ளே போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரத்துக்கு வெளியில் வரமாட்டீங்க. அந்த அளவுக்கு இதில் ஒரு டைம் பாஸிங் இருக்குது இந்த இடத்துல. இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம போனது வந்து ரெண்டே நாள் ட்ரிப்பு தான். கொஞ்சம் நல்லா இருக்கணுன்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா பிளான் பண்ணி அப்படியே டாப் ஸ்டேஷனில் வந்துட்டோம். டாப் ஸ்டேஷன்லேருந்து அப்படியே நேராக போனீங்கன்னாக்கும் ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் தள்ளி, அதாவது அந்த டாப் ஸ்டேஷன் ரோடு மூணாறில் ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி நாலு கிலோமீட்டர் நீங்கள் போகணும். போகிறப்ப வட்டவடா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊர் தான் இன்றைக்கி நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். நடுவில் டீ பிரேக்ஸ்லாம் பண்ணியிருக்கிறோம். முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறோம் நம்ம. அங்கே வட்டவடான்ற இடத்துல வந்து என்னென்ன ஃபேமஸான தலங்கள் இருக்குது அப்படின்னா, அங்கே வந்து ஹனி தேன் தயாரிக்கிற இடம் இருக்குது. ஹனி ஃபார்ம்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு டைம் பாஸிங்குன்னு ஒரு இடங்கள் இருக்குது அங்கே. ஸ்ட்ராபெரி ஃபார்ம் இருக்குது அங்கேயே, அதுவும் போகலாம். அதுவும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல நல்லா இருக்கும். டைமிங் வந்து நல்லா போகும், உங்களுக்கு பொழுது போகும். இப்போது ஒரு நாள் நம்ம பிளான் பண்ணதுனால இவங்க வந்தது கொஞ்சம் லேட்டு. காலையில் அதிகாலையில் வரல, பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஹோட்டல் ரூம்ஸ்லேருந்து கிளம்புனாங்க. அதனால் அதில் போயிட்டு இப்போ வந்து மழை பெய்யுது. வந்து மூணாறில் வந்து கொஞ்சம் கிளைமேட் வந்து கொஞ்சம் மழை பெய்யுது, கொஞ்சம் நார்மலாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுனால கிளைமேட் வந்து பக்காவாக இருக்குது. நீங்கள் போனால் திரும்பி வர வேண்டாம் அப்படின்ற எண்ணத்துக்கெலாம் நான் உங்களை கூட்டிகிட்டு போவோம். அவ்வளோ அருமையாக இருக்குது சுற்றுச்சூழலும், அவ்வளோ அருமையான ஒரு கிளைமேட்டும் நல்லாவும் இருக்குது. இப்போது அந்த வட்டவடான்ற இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், நம்ம டாப் ஸ்டேஷனுக்கு போய்டுறோம். போன உடனே டாப் ஸ்டேஷனுக்குள்ளே நுழையாமல் அப்படியே லெஃப்ட்டில் திரும்பிட்டிங்கன்னா வட்டவடா அப்படின்ற ஒரு கிராமம். அது என்னடா வட்டவடான்னா, அந்த மேலே அது வந்து ஒரு வேலியில் இருக்கும், கீழே தாழ்வான பகுதியில் வந்து அப்படியே ரவுண்டாக தெரியும். அந்த ஊர் வந்து பார்க்குறதுக்கு வந்து ரவுண்டாக தெரியும். உள்ளே வந்து சுற்றி அதை சுற்றி மலைகள் தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு வேலியில் இருக்கும். நல்லாவும் இருக்கும், பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். இந்த மா இதுதான் வட்டவடா. இப்போ பார்க்குற இடம் வட்டவடா, நல்லாயிருக்கும். இங்கே போயிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் உங்களோட வண்டி வந்து ஒரு சில இடங்களுக்கு போகாது. அதனால் அங்கே உள்ள லோக்கல் மெம்பர்ஸ்கிட்ட வந்து ஜீப் ரைடு கேட்டிங்கன்னா ஜீப் ரைடு கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்க்குறதுக்கு பிரமிப்பூட்டமாக பிரமிப்பூட்டுற மாதிரி இருக்கும், நல்லாவும் இருக்கும், அமைதியாக இருக்கும் இடங்கள். புகை இந்த மாதிரி எந்த இதுவுமே இருக்காது, எந்த தீங்கும் இருக்காது. அருமையாக இருக்கும் இடம் பார்க்குறதுக்கு. இதை அப்படியே முடிச்சுட்டு நகண்டு வந்தீங்கன்னாக்கும் இதுக்கு அடுத்த இடம் வந்து ஸ்ட்ராபெரி கார்டன், ஸ்ட்ராபெரி ஃபார்ம் இருக்குது. அதில் வந்து அவங்க ஸ்ட்ராபெரி எப்படி விளைவிக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் நேரில் பார்க்கலாம். பார்த்துட்டு அவங்க வந்து அந்த விளைஞ்ச ஸ்ட்ராபெரிகளை வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க உங்கள் கண்ணு முன்னாலேயே. அது நீங்கள் தேவைக்கு வாங்கிக்கிறலாம், வேணும்னா வாங்கிக்கிறலாம், வேணாட்டி அப்படி நடைய கட்டிக்கலாம். இந்த இந்த இடங்கள் தான். அந்த இதை தாண்டி போகணும். இந்த இடத்த தாண்டி போனால்தான் அந்த ஸ்ட்ராபெரி கார்டன் வந்து வரும். இந்த மாதிரி ஜீப்புகளை தான் நீங்கள் ரைடுக்கு எடுத்துகிட்டு போகணும். இது வந்து நல்ல ஒரு டைம் பாஸிங்கை கொடுக்கும் உங்களுக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரம் கூப்பிட்டு போவாங்க. தமிழ் ஆளுங்க தான் அங்கே இருப்பாங்க. நீங்கள் லாங்குவேஜ் தெரியாதுன்னு பயப்பட வேண்டியதில்லை. மூணாரை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் தமிழ் மக்கள் தான் இருக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற மலையாளிகளும் தமிழ் பேசுவாங்க. அதனால் நீங்கள் வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. இந்த வட்டவடான்ற இடத்துல இந்த இப்போ பார்க்குறது வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸு. இந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியாது. ஆனால் கொஞ்சம் அந்த ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறதா இருந்தால் நின்று எடுத்துக்கிறலாம். ஒரு நல்ல இடம் இது. இது முடிச்சுட்டு அப்படியே கிளம்புனீங்கனாக்கும் அடுத்து வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்ம். இந்த பார்த்தீங்களா, நான் சொன்னல அந்த வேலி, அதாவது தாழ்வில் இருக்கும் ஊர், சுற்றி மலை பிரதேசமாக இருக்கும். அதுதான் வட்டவடா. பார்க்க அருமையாக இருக்கும். நம்ம மொபைல் வந்து இவ்வளோ தான் கவரேஜ் பண்ண முடிஞ்சிச்சு. அடுத்தடுத்து உங்களுக்கு இன்னும் சிறப்பாக கவரேஜ் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இந்த இடங்கள்லையும் ரெசார்ட்ஸ் இருக்குது. இந்த சுற்றி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரிசார்ட்ஸு. அங்கே வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து இது பண்ணிக்கிறலாம், புக்கிங் பண்ணிக்கிறலாம். பண்ணிக்கிட்டு அங்கேயே தங்குறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள். இந்த இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் கீழே உள்ள ரிசார்ட் இது. இதில் வந்து கொஞ்சம் நல்லா வியூஸ் தெரியணுன்றதுக்காண்டி இந்த மாதிரி தட்டை மாதிரி அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் ரிசார்ட்ஸ் வந்து புது பில்டிங்கு நல்லாயிருக்கும். பில்டிங் வந்து அருமையாக இருக்கும். ஒரு கிராமிய சூழலில் இருக்கணுன்றக்காண்டி அந்த மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. இந்த இடம் வந்து வட்டவடாலேயே குறைஞ்சது ஒரு முப்பது கிலோமீட்டர் நீங்கள் வந்து இந்த ஜீப் ரைடு போகிற மாதிரி இருக்கும். ஜீப் ரைடு எடுத்துட்டிங்கனாக்கும் டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்கள்கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு எட்டு பேர் வரைக்கும் அந்த ஜீப்பில் போய்க்கிறலாம், நல்லாவும் இருக்கும். உங்கள் காரில் நீங்கள் போயிடாதீங்க, போனீங்கன்னா மாட்டிக்கிருவீங்க. வண்டி ஒரு சில இடங்களில் மாட்டிக்கிறோம், இழுக்காது. உங்கள் வண்டி இழுத்துட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து அந்த வட்டவடான்ற பகுதியில் நுழையிறப்பயே ஒரு செக்யூரிட்டி கார்டு ஒன்று இருக்கும். அந்த செக்யூரிட்டி கார்டை தாண்டி போனால் ரெண்டாவது செக்யூரிட்டி கார்டு இருக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதியெலாம் இருக்கும். அங்கே வந்து விட்டுட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி நிலச்சரிவுகளை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய பெரிய பாறைகள் அப்படி உருண்டு ஓடி ரோட்டே அடைக்கிற அளவுக்கு பெரிய பெரிய பாறைகள்லாம் இருக்கும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த ஸ்ட்ராபெரி கார்டன். இப்படி தான் அதை வந்து விளைவிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மேடு மாதிரி போட்டு அதில் வந்து பிளாஸ்டிக்கை விரித்து அதில் ஓட்டையை போட்டு, நம்ம ஊர்களில் தர்பூசணி பழம் இப்படி தான் விளைவிப்பாங்க. அந்த மாதிரி போட்டு அதில் செடியை வச்சு அதில் வெயில் படாமல் இருக்கணுன்றக்காண்டி இந்த மாதிரி பிளாஸ்டிக்கை சுற்றி வச்சு அதுக்குள்ளே ஸ்ட்ராபெரி செடி வச்சுருக்குறாங்க. அதுக்கு தண்ணி வந்து பைப் லைனில் கொடுக்குறாங்க. அந்த சொட்டு நீர் பாசனம் மாதிரி பைப் லைனில் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே தண்ணி போகிறது மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கருப்பாக நீங்கள் பார்க்குறது வந்து அந்த பைப் லைன். பார்த்துட்டோமா, இது ஏக்கர் கணக்கில் விளைவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்குது, பார்க்கவும் நல்லா இருக்குது, செடிகள் நல்லா இருக்குது. வழுக்குது, தரை வழுக்குது, கொஞ்சம் கவனமாக நடக்க வேண்டியிருக்கு. இப்போ அடுத்து பார்க்குறது வந்து அதே ஏரியாவில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து ரொம்ப ஒரு கவனமாக போகணும். வழுக்கி கிழுக்கி விழுந்தீங்கன்னா மண்டையை உடஞ்சி உங்களை தூக்கிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அதனால் இது ஒரு ஒரு நான் ஒரு வாய்க்கால் மாதிரி தான் இருக்குது. அந்த வாய்க்காலில் ஒரு பகுதியில் இப்படி நடந்து போகிறோம். பெண்கள் தவிர்த்துக்கிறலாம். ஏன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து குளிக்க அனுமதி இல்லை. நீங்கள் பார்க்குறதுக்கு தான் அனுமதி இருக்குது. வாட்டர் ஃபால்ஸ் வந்து வியூஸ்லாம் பெர்ஃபெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்படி தான் நடந்து போகணும், வேறு வழியும் இல்லை இதை விட்டால். ஆனால் மழை நேரத்தில் வழுக்குது, ரொம்ப ரொம்ப கவனமாக தான் போக வேண்டியிருக்கு. அந்த சைடு அந்த பையன் போகிறதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாழ்வான பகுதி, அதிலலாம் கவனமாக தான் போகணும்.
வந்துட்டோம். இப்போ வந்து அந்த ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப தூரம்லாம் இல்லை. இது வந்து ஒரு ஒரு ஞாபகார்த்தமான இடம். இங்கெல்லாம் போயிருக்கிறோம், அருமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல இடம் இது. நல்லாயிருக்கும், சுற்றி பார்க்குறதுக்கு வந்து அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாட்ரு ஃபால்ஸும் வந்து வித்தியாசமாக இருக்கும். மற்ற ஃபால்ஸில் காட்டிலும் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த இந்த பாதையில் தான் இப்படி நடந்து போக வேண்டியிருக்கு. பார்த்தீங்களா? இதில் வந்து தண்ணி வர்றதுக்காண்டி, அந்த வாட்டர் ஃபால்ஸோட தண்ணி வர்றதுக்காண்டி, விவசாயத்துக்கு வர்றதுக்காண்டி அந்த மக்களை அப்படி பிரித்து விட்டுருக்குறாங்க. ஆக மக்களே, நம்ம யூடியூப் சேனல்ஸ் வந்து வியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் பார்க்குறவங்க வந்து எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். பொறுமையாக இத்தனை நிமிஷம் பார்த்ததுக்கு நன்றி. அடுத்தடுத்து லாங் வீடியோஸாக போடுவோம். ஷார்ட் வீடியோஸில் ஃபில் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ லாங் வீடியோஸ்க்காண்டி யூடியூப்பில் வந்து வாட்சிங் ஹவர்ஸ் அதிகமாக கேட்குறாங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து லாங் கவரேஜாக போட்டிருக்கிறோம். அடுத்தடுத்து சந்திப்போம் மக்களே. நன்றி. அன்புடன் Alauddin, budget tours and travels, Madurai.